Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியாங்க. இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ஈஸியான நல்லா சுவையான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கோதுமை மாவும் தேங்காயும் வச்சு செய்யக்கூடிய நல்லா பூ போல் சாஃப்டான கோதுமை தேங்காய் கொழுக்கட்டை எப்படி பண்ணலான்றது பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க இப்போ இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். இந்த ஸ்டெப் மட்டும் ஆப்ஷனலுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி தேங்காயை வறுத்து சேர்க்கலாம். இல்லை அப்படின்னா இந்த ஸ்டெப் மட்டும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். நெய் சூடானதும் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க பீசஸை போட்டுக்கலாம். தேங்காய் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நெய்லேயே நல்லா வறுத்துட்டு லேசான ஒரு பொன்னிறம் வந்ததும் ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு இந்த தேங்காயை தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே நெய்லேயே 1 கப் அளவுக்கு கோதுமை மாவை போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்தெடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வறுத்தாலே போதுங்க, மாவு நல்லா சூப்பராக வறுபட்டுரும். நெய் ஏற்கனவே சூடாக இருக்கு இல்லைங்களா, அதனால் அப்படியே வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ மாவு நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு மாவு நல்லா வறுபட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கோதுமை மாவை வேறொரு பவுலில் மாற்றிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பவுலில் நான் மாற்றி வச்சுருக்கேன் மாவை. அதே வாணலியிலே இப்போது ஒரு 3/4 கப் அளவுக்கு பொடிச்ச உருண்டை வெல்லத்தை போட்டுக்கலாங்க. கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி விட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். வெல்லம் நல்லா கரையணுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதும் வெள்ளை தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாகு எதுவும் வரணுன்ற அவசியம் இல்லைங்க, பாகு வர தேவையில்லை. வெள்ளை தண்ணி நல்லா கொதிச்சாலே போதும். பாருங்கள், தண்ணி ரொம்ப குறைவாக சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க போதும். ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிட வேண்டாம் இதில். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. உருண்டை வெல்லம் நல்லா கரைஞ்சி தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க கோதுமை மாவு இருக்கு இல்லைங்களா, அது கூட ஒரு 1/2 கப் அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளை தண்ணியும் சேர்த்துடலாம். வடிகட்டி சேர்த்துக்கோங்க வெள்ளை தண்ணியை. இந்த மூணையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெள்ளை தண்ணி நல்லா சூடாக இருக்குங்க, அதனால் ஒரு கரண்டி வச்சே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கோதுமை மாவு, தேங்காய், வெல்லம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க நெய்யில் வறுத்த தேங்காய் பீசஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து போட்டுக்கலாம். நீங்கள் அதுக்கு பதிலாக முந்திரி பருப்பு அதை கூட நீங்கள் வந்து வறுத்து சேர்த்துக்கலாம். நம்ம இந்த கொழுக்கட்டை சாப்பிடும்போது நம்மளுக்கு அங்கங்கே இந்த தேங்காய் வறுத்தது கறிப்படும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது இப்போ நல்லா சூடாக இருக்கும். நான் வெள்ளை தண்ணியை நல்லா சூடாக சேர்த்துருக்கேன் இதில், அதனால் நல்லா சூடாக இருக்குங்க. கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்ததும் நம்ம எடுத்து கொழுக்கட்டைகளாக பிடிச்சிக்கலாம்.
சட்டுன்னு ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டாங்கனாலும் இதே மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இன்றைக்கி நான் வந்து கோதுமை மாவில் செஞ்சுருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கோதுமை மாவு இருக்க இடத்துல கேழ்வரகு மாவோ கம்பு மாவோ அல்லது சோள மாவோ பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்துருச்சு. இப்போ மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்படி கையில் பிடிச்சி பிடிச்சி பிடி கொழுக்கட்டையாக வச்சுக்கலாம். ரொம்ப சுலபமான நல்லா சுவையான ஒரு ஸ்நாக் ரெசிபிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன கொழுக்கட்டைகளாக பிடிச்சிக்கோங்க. நம்ம எப்பயும் அரிசி மாவில் செய்வோம். அரிசி மாவில் செஞ்சாலும் நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். கோதுமை மாவில் செய்யும்போது இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். இதே மாதிரி எல்லா மாவுலேயும் சின்ன சின்ன கொழுக்கட்டைகளாக பிடிச்சி வச்சிடலாம். இட்லி தட்டில் எண்ணெயோ அல்லது நெய்யோ தடவி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்திருக்க ஒரு கப் மாவுக்கு இந்த சைஸில் கொழுக்கட்டை பிடிக்கும்போது ஒரு 15-16 கொழுக்கட்டை கிட்ட வருங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இட்லி தட்டை உள்ளே வச்சிடலாம். சரியாக மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, 10 நிமிஷம் ஆச்சு. நல்லா வெந்திருக்கும் இப்போ கொழுக்கட்டை. இப்படி நீங்கள் கையில் எடுத்து பார்க்கும்போதே உங்களுக்கு ஒட்டாமல் வரும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துருச்சுனாலே உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதும் பரிமாறிடலாம். பூ போல் நல்லா சாஃப்டான சுவையான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.